என்னோடு தனை ஆடுவா.
தமிழ்தானே கர்ண கமச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளதை உடை.
ஒரு சில வரிகள் அவர் அவர் பேசின மாதிரி பேசியிருந்தார்.
அது சரி, நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இன்றைக்கு ஏர்போர்ட் வந்து நாங்க
நினைக்காங்க டேய். இன்றைக்கு ரோபோ சங்கர்
வாய்ஸான காமெடி. ஹாய் தமிழ் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமானத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் பலாலியில் பார்த்தீங்கன்னா இந்தியா பிரபல்யங்கள் ரோபோ சங்கர், கிங்காங் மற்றும் எங்களை ஈழத்து கலைஞரான ஈழத்தை பூர்வமாக கொண்ட கலைஞரான புண்ணியா மற்றும் பல கலைஞர்கள் இந்த இடத்த வந்திருந்தவர். அவையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பில் மிகப்பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி நாளைய தினம் நடக்குது. அதை முன்னிட்டு தான் அவையில் வந்தவையர். காலையை முழுமையாக பாருங்க, அவையில் சில விஷயங்கள் சொன்னால் அது மட்டும் இல்லை, எங்களை ஈழத்துக்கு பெருமை சேர்த்திருந்த இன்னும் ஒரு பாடகர், ரேப் பாடகர் வாய்சனம் இந்த இடத்துல வந்திருந்தவர். அவரை என்ன பதிவேற்றிருக்கோம். மறக்காம காலையை தொடர்ந்து பாருங்க இங்கே என்ன நடக்குதுன்றதை. இந்தியாவிலிருந்து வாரத்தாக்கான உறவுகளை பார்ப்பதற்கும் மற்றது இங்கே வர இந்தியா பிரபல்யங்களை பார்ப்பதற்கும் பார்த்தீங்கன்னா இந்த உறவுகள் போய்க்கணும். அது மட்டும் இல்லை, சின்ன பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தை பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக போய் கொண்டிருக்கணும்.
ஃப்ளைட்டில் நீங்கள் டிக்கெட்டை போட்டு தந்தீங்கன்னா நான் கூட்டிட்டு போவேன்.
உண்மையாவோ? சரி, வெகு சீக்கிரம் டிக்கெட் போட்டு தரேன். விமானம் வந்து இப்போ ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்துட்டு தரைப்படத்துக்கு பக்கத்தில் இப்போ தரைப்படத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா வந்த உறவுகள் வந்து இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே வருவீங்கன்னா.
சொல்லுங்க.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போது பலாலி ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். எங்களோட கோயில் பிரான்பற்று பண்டத்தரிப்பு பிரான்பற்று பெரியவள முருகன் கோயில் தேர் திருவிழா முன்னிட்டு நாளை நடக்க போகிற மியூசிக் மெகா மியூசிக் ஷோவுக்கு ப பிரபல பாடகர்கள், ஆக்டர்ஸ் கல்பனா, இந்தியன் ஆர்டிஸ்ட் ரெண்டு மூணு எல்லாரும் ப பதினஞ்சு பேருக்கிட்ட வருகிறோம். நாளைக்கு உங்களை எல்லாரும் நான் எதிர்பார்க்குறோம். எங்கள் கோயில் சார்பாக மாலை ஏழு மணிக்கு கலைமகள் வித்தியாலயத்தில் நடைபெறும் என்பதை அன்புடன் அறிவிக்கிறோம். நன்றி.
நீங்கள் எப்படி எப்படி மியூசிக் ப்ரோக்ராம் செய்ய போகிறீங்க?
இப்போ சரி வேறு ஆசிரியர் காசு வழங்க வேறு உதவி செய்வீங்கடா
ஏன் செய்வீங்க?
நினைக்காங்க டேய்.
நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இன்றைக்கு ஏர்போர்ட் வந்து
இன்றைக்கு ரோபோ சங்கர்
வாய்ஸனை வரவேற்பதற்காக
இன்றைக்கு கொஞ்சம் பேர் வரி நம்ம இன்வைட் பண்றதுக்கு
ரோபோ சங்கர்
ப்ரோக்ராம் நடக்க போகுது.
அதுக்காண்டி
நான் அதுக்கு வரையில, நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்தேன். நான் எப்படியும் அங்க இந்தியால இருந்தாலும் இங்க அம்மாட்ட சாப்பிட வந்துடுவோம்.
சந்தோஷம்.
ஆ, நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்குல்ல, அது எங்களை பிரதிபலிக்கிறீங்க.
உங்களோட பொடியல் மாதிரி இருக்குதோ போய் நின்று.
எங்கட பொடியல் இணுவில் பொடி என்பது என்ன?
ஐயோ, எங்கட பொடியல் தானே. எங்கட பொடியல் கதைக்க அது ஒரு எங்களுக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு உண்டு. சந்தோஷமா?
என்ன ஒரு லட்சம் கொண்டு இல்ல கொண்டு
அதே மறைச்சு போடுவாங்க தெரியுமா?
என்ன தருவேன் தந்தோன்னு கொண்டு வர.
ஆ.
ஓகே, நன்றி. வேற என்ன வேணும்?
வேற என்ன ஏதாவது?
எப்ப எங்களுக்கு யாழ்ப்பாணத்துல ஒரு ஷோ செய்வீங்க?
அடுத்து என்ன பிளான்? அடுத்த படம் பாரு, இன்னொரு படம் சைன் பண்ணிருக்கிறேன். ஸோ ரெண்டாவது படம்
ஒரு பாட்டு படிச்சு
வாழ்த்துக்கள்.
என்ன பாட்டு படிக்கிறது?
உங்களோட
என்ன நீங்க?
இதை படிச்சா நல்லா தானே படிக்கணும்.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வலம் தமிழ்தானே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது கங்கிலும் அடக்கு முறைகளதை உடைத்து இருந்து தலை நிமிந்து வாழ சில பெண்கள் பிறந்த கதை உனக்கு எனக்கும் என உயரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை தாகம் எடுத்து அந்த வானில் பறந்து அந்த வானம் வளர்ந்த கரை கால பிறந்த படை மண் என்னது கட உன் என்னது கட என்ன என்னது அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மறக்கத முடியாது முப்பாட்டன் ராவணன் பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது. நன்றி, வணக்கம். எல்லாரும் சந்திக்கிறேன் அண்ணனாரே.
நன்றி நன்றி நன்றி.
பிரபல்ய நகைச்சுவையாளர் ரோபோ சங்கர் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். அவரோட பார்த்தீங்கன்னா கிங்கங் பிரபல்ய நகைச்சுவையாளர் கிங்கங்கும் இப்போ வந்து கொண்டிருக்கிறார்.
நான் ஒரு கதைக்கல.
இப்போ ஒரு கொஞ்ச நாளுக்கு முதல் பார்த்தீங்கன்னா கிங்கங் அண்ணின் மகள்ட கல்யாணோடு இந்தியாவிலே ஒரு பேசும் பொருளாக இருந்தது.
ஓ, எனக்கு பத்து எஸ்டிஎஃப் தந்தாக்கா.
மிகவும் ஒரு என்னென்னு சொல்வது நகைச்சுவையாளர். அநேகமாக இந்தியா பிரபல்யங்கள் அவர்கள் திருமண வீட்டுக்கு சென்று வந்தார்கள்.
ஹலோ, நீங்க யாரை பார்க்க வந்துருக்கீங்க? அது சொல்லுங்க. ஹலோ, ஏன் புக்க போறீங்க இங்க? அம்மாடி. ஐயா வணக்கம். ஐயா
ஜி எல்லாம் நம்பர் கொண்டாங்க.
எப்படி இருக்கிறீங்க? வாங்க வாங்க வாங்க. அப்படி இல்லைங்க நில்லுங்க. ஐயோ ரெண்டு வாங்க, ரெண்டு வாங்க, ரெண்டு வாங்க எல்லாரும். ஆ யாருக்கா? ஓ வா.
ஓகே, அப்படியே வாங்க. ஓகே, இது
ஓ வா.
மற்ற பொண்ணாட
இங்க மாலை போடுறாங்களே, விடுங்க இருக்கா. இல்ல இங்க வா, இங்க வா.
கையில
அப்படியே கொஞ்சம் பாதையை விடுங்க, ஆக்கள் வரட்டும்.
சரி வாங்க, இல்லை அப்படியே வாங்க.
வாங்க அப்படியே வாங்க.
புண்ணியாக்கா வணக்கம். புண்ணியாக்கா இவங்க வந்து
ஈழத்து பெண்.
புண்ணியாக்கா வணக்கம்.
ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட பிரபலிய பாடகி புண்ணியா.
பட்டி எடுக்க பண்ண எடுங்க.
ஓ ஓ.
எப்படி இருக்கிறீங்க?
Hi hi.
நான் உங்களை சிட்னியில் பார்த்துருக்கேன். இப்போ
ஓ, உங்ககிட்ட தான் நான் ஃபோன்ல பேசியிருந்தேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு யாழ்ப்பாணம் மாறீங்களா?
கேட்கல.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா யாழ்ப்பாணம் மாறீங்களா?
கொஞ்சம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஷோ நான் வந்திருந்தேன். பட் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்கேல பண்றது இங்க ஃபர்ஸ்ட் தான்.
அப்படியா?
உங்களுக்கு விருப்பமான ஒரு பாடல் ஒன்று பாடுங்க.
இப்போவே வா.
ஓ, ஒரு சின்ன ஒரு ரெண்டு லைன், சின்ன சின்ன டூ லைன்.
கால் முளைத்த பூவே என்னோடு வேலை ஆடுவாவா, நதி போலே நில்லாமல் காதல் பாடவாவா.
நன்றி.
போஸ் அங்க அவர்கள் வந்திருக்காங்க.
பிரபல்ய
எப்படி இங்க இவைக்கு பேட்டியை கொடுங்க.
எப்படி சார், நல்லா
பிரபல்ய ஜோக் காமெடி.
ஏற்கனவே வந்திருக்கேன். இதான் முதல் டைம் வந்து முருகன் கோயிலில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்க போகுது. எல்லாரும் வந்திருக்காங்க. சிங்கரு, அது மாதிரி ரோபோ சங்கரு, பிரேம்நாத் அவர் எல்லாமே வந்திருக்கிறோம். ரசி ரசிகர்கள்லாம் அங்கே பயங்கரமாக இருப்பாங்க, ஏற்கனவே தெரியும். நான் வந்து கொழும்புல வந்து நிறைய நிகழ்ச்சிலாம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமு யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து ப்ரோக்ராமில் வந்து சூப்பராக எல்லாமே ஆட்டம் பாட்டை கொண்டாட்டம் எல்லாமே கலக்கும். ஓகேங்களா?
அண்மையில உங்களோட வீட்டுல ஒரு விசேஷம் நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ ஜூலை பத்தாந்தேதி வந்து மகளுக்கு திருமணம் நடந்தது. அது வந்து எல்லாருமே வந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசு தலைவர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து வாழ்த்துனாங்க. அது எளிமையாக நடத்தலாம் தான் அது ஆரம்பிச்சு அது பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சந்தோஷம்.
உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்து உங்கள் வீட்டுக்கு யார் யார் வந்தது?
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சார் வந்தாங்க, அப்புறம் பாண்டியராஜ் சார் வந்தாங்க, மன்சூர் அலிகான் சார் வந்தாங்க. ஏன்னா அவங்க அன்றைக்கி வந்து ஷூட்டிங்கில் வர முடியாததால வீட்டுக்கு வந்து மணமக்களை வந்து வீட்டுக்கு வந்து வந்து வாழ்த்துனாங்க.
கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? கூப்பிட்டு வாழ்த்துனது யாரு? வீட்டுக்கு ஆஃபீஸ் கூப்பிட்டு வாழ்த்துனது மக்கள் செல்வன்.
ஆமாம், விஜய் சேதுபதி சார். விஜய் சேதுபதி சார் அவரும் வந்து தெலுங்கு படம் ஹைதராபாத்துக்கு போயிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பிஏ வந்து ஃபோன் பண்ணி அவங்க வீட்டு வீட்டுக்கு வர வச்சு மணமக்களை வாழ்த்து பேசினாங்க.
நாளைக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய?
நாளைக்கு வந்து டான்ஸு, காமெடி எல்லாமே அப்படி பண்ண போகிறோம். அது
செய்ய போறீங்க வேற லெவல்ல. வேற லெவல் இறங்கி செய்ய போறீங்க இப்ப.
ஆமாம், அப்போ பாருங்க, சொல்லக்கூடாது.
நீங்க இதான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இது?
ஆமாம், ஏழு
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவை மறக்க முடியாது. அவரை ஞாபகப்படுத்தும் விதமாக நீங்கள் அவற்றை டயலாக் அவற்றை மிமிக்ரி செய்கிறீங்க.
குரல்ல ஒரு சில ஒரு சில வரிகள் அவர் அவர்- அவர் பேசின மாதிரி எங்களுக்காக பேசி காட்டுவார்.
கேப்டன் ஐயா மாதிரி இனி ஒரு தமிழகத்தில் வேறு எந்த ஒரு நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது.
நிச்சயம்.
அது மாதிரி நூறாவது படம் ஒரு நடிகனுக்கு ஓடியதென்றால் அது வந்து முதன் முதலாக புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அது ஒரு ஹிஸ்டரி. கேப்டன் பிரபாகரன் தமிழ் மொழியை தாண்டி பிற மொழியில் நடிக்காத ஒரே நடிகர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றைக்கி அவருடைய இல்லம் வந்து அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆலயமாக மாறி இருக்கு, மிகப்பெரிய லேண்ட்மார்க்காக மாறி இருக்குன்னா அது வந்து அவருடைய எண்ணம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். இனி எந்த நடிகனுக்கும் அப்படி ஒரு கூட்டம் வராது. நான் அவரோட பழகின நாட்கள் நிறைய, சாகும் தருவாயில் முதற்கொண்டு கூட இருந்தேன். ஸோ அவருக்காக நீங்கள் சொன்னதுனால ஒரே ஒரு டைலாக்கு, ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்கள் அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பாக இருப்பேன், எதிரிக்கு நெருப்பாக இருப்பேன். கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்சில் இருந்த கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சில் இருந்த புரட்சி கலைஞர் கேப்டன்டா. நன்றி.
அருமை அருமை. நாங்கள் இந்தியாவை கடந்து இலங்கையிலும் அவரை நாங்கள் நேசிக்கிறோம்.
செம்மையா இருந்தது.
கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த படத்தை எங்களால் மறக்க முடியாது.
இப்போ ரீ ரிலீஸ் பண்ணாங்க, கொண்டாடணும் அவரை. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில் போகிற யாராக இருந்தாலும் பசின்னு ஒருத்தர் வந்துட்டால் இன்னைக்கு வரையும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போய்கிட்டே இருக்குது. அதற்கு அந்நியாருக்கும் அவங்க வாரிசு தம்பி சண்முக பாண்டியன் பிரபாகரன் அவர் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு அங்கமாக ஏற்றுக்கிட்டதுக்கு அந்நியாருக்கும் புரட்சி கலைஞர் ஐயா அவர்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அவருடைய குரலையும் எங்களுக்கு இந்த இடத்துல பிரதிபலித்து காட்டியதற்கு நன்றி, ரொம்ப நன்றி.
மற்றதெல்லாம் நாளைக்கு நேரில் பார்க்கலாம்.
நன்றி.
ஓகே.
கோபசாங்கரன்னா அந்த உங்களோட கையில உங்களோட கமல் சார் வந்து முத்தமிடுற மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது இந்த ஒரு அனுபவத்தை கொஞ்சம்.
இது வந்து எங்கள் அப்பா, அவருடைய தத்துப்பிள்ளை நான். இந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு முத்தம் வேற எந்த நடிகனுக்கும் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு வரையும் நான் கொண்டாடுறேன், எப்பவும் கொண்டாடுவேன். உடல் மண்ணுக்கு, உயிர் கமலுக்கு. நன்றி.
வணக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு என்னோட அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் சில வருடங்களுக்கு அப்புறமா இங்கே வந்து இசை நிகழ்ச்சிக்காக வந்திருக்கேன். ஆம், யாழ்ப்பாண மக்களோட அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. ஆம், ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வந்து இங்கே மக்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணதுலேருந்தே இங்கே எக்கச்சக்கமான உற்சாகத்தை பார்க்க முடியுது. நாளைக்கு நிகழ்ச்சி வந்து அற்புதமாக வரப்போகுது. கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க.
ஒரு லைன் பாட்டுண்டு.
பாட்டா? ஓகே.
ஆ.
மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் இசை குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லல்லல்லல்லா லல்லலலலலலா லல்லலலலா லல்லலலலலா.
சூப்பரா.
Thank you.
Thanks.